தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசி பலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம் நாள் ஆவணி 15, 31/8/2024 சனிக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை திரையோதசி திதி. மறுநாள் விடியற்காலை 5 மணி 25 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சதுர்தசி திதி. நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் இரவு 10 மணி 20 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் ஆயில்யம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இரவு 10 மணி 20 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் யோகம் சரியில்லை. நாமயோகம் வரியான் 37 நாளிகை 10 வினாளிகை. கரணம் கரசை 27 நாளிகை 34 வினாளிகை. வனிசை 58 நாளிகை 17 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை 31 வினாளிகை. தியாஜியம் 00. சிரார்த்த திதி தேய்பிறை திரையோதசி திதி. யோகினி வடகிழக்கு ஆகாயம் நேத்திரம் 0 ஜீவன் அரை. சிம்மராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு 2 நாளிகை 47 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 6 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 18 நிமிடங்கள். இன்றைய தினம் தேய்பிறை மகா பிரதோஷம், சனி மகா பிரதோஷம் ஆகையால் மாலையில் நந்தியம்பெருமான் வழிபாடு, சிவ பெருமான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், தொழில் வேலை வகையில் லாபகரமாக பலன்கள் ஏற்படும். மனயோகம் உண்டு, செயலாக்கம் கூடும், சுகம் கூடும். ரிஷபம், ஜீவன அனுகூலம், தொழிலில் மேன்மை உண்டு, சுகம் கூடும். மிதுனம், காரிய ஜெயம் உண்டு, தர்ம செயல்கள் செய்யும் வாய்ப்புகள் உண்டு, பணப்புழக்கம் கூடும். கடகம், விஷ்ணு துர்கா யோகம் அதிர்ஷ்டம் அதிகம் ஏற்படுத்தும். இறை வழிபாடு வகையில் அனுகூலமான பலன்கள் கிட்டும். சிம்மம், வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு, சுகம் கூடும், காரிய ஜெயம் உண்டு, நிம்மதியாக காணப்படுவீர்கள். கன்னி, பெண்களால் அனுகூலம் உண்டு, காரிய ஜெயம் உண்டு, ஸ்திரத்தன்மை கூடும். துலாம், தொழில் அமோகமாக இருக்கும். விஷ்ணு துர்க்கை யோகம் அதிக யோக பலன்களை ஏற்படுத்தும். தொழிலில் ஒரு சிறப்பான நிலை உங்களுக்கு கிட்டும். பெரிய மனிதர்கள் தொடர்பு, அரசியல் அனுகூலம் போன்றவையும் உண்டு. விருச்சிகம், பெரியோர்கள் ஆதரவு கூடும், மன மகிழ்ச்சி உண்டு, பணவரவும் உண்டு. தனுசு, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மேலும் இன்றைய தினம் கோபம் ஏற்படும், எனவே நிதானம் தேவை.
மகரம், விஷ்ணு துர்க்கை யோகம் மிகுந்த அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணைவர் அனுகூலம், பெற்றோர் அனுகூலம் போன்ற சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் நிலவும். கும்பம், காரிய ஜெயம், புகழ் கூடும். பயணங்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. மீனம், புகழ் கூடும், புத்தி சாதுரியம் மிகுந்திருக்கும். காரிய ஜெயம் உண்டு. புத்திரர்களால் மேன்மை உண்டு.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. பிற்பகல் 3 மணி முதல் மாலை 6 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. கரணன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. காலன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை 9 மணி 12 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 1 மணி வரை. மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரை. இரவு 9 மணி முதல் 10 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆயுதம் பழக, யாத்திரை போக, வார்ப்படம் செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.